எலான் மஸ்கின் அதிநவீன சேட்டிலைட் இன்டர்நெட்டையே ஒரு நாடு நினைத்தால் ஆஃப் செய்ய முடியுமா? அதுவும் விண்வெளியில் இருக்கும் சிக்னலை தரையிலிருந்தே முடக்க முடியுமா? ஈரானில் இப்போது அதுதான் நடந்திருக்கிறது. உலகமே மிரண்டு போய் பார்க்கும் ஒரு தொழில்நுட்ப போர் இப்போது மத்திய கிழக்கில் வெடித்திருக்கிறது. ஒரு பக்கம் மக்கள் போராட்டம், இன்னொரு பக்கம் இராணுவ ஒடுக்குமுறை. இதற்கு நடுவில் அமெரிக்காவின் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் ஈரானின் கமேனி ஆகியோருக்கு இடையே நடக்கும் நேரடி மோதுதல். இது வெறும் போர் பற்றிய செய்தி அல்ல, இது டெக்னாலஜி மற்றும் அரசியல் சதுரங்க வேட்டை. ஈரானில் அப்படி என்னதான் நடக்கிறது? எலான் மஸ்கிற்கே ஈரான் எப்படி செக் வைத்தது? இதன் பின்னணியில் சீனா மற்றும் ரஷ்யாவின் பங்கு என்ன? விரிவாக பார்க்கலாம். ஈரானில் கடந்த 12 நாட்களாக தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. வீதிகளில் இறங்கி போராடும் மக்கள், அவர்களை ஒடுக்க துப்பாக்கிகளுடன் நிற்கும் பாதுகாப்பு படைகள் என நிலைமை கைமீறி போய்க் கொண்டிருக்கிறது. இதுவரை கிடைத்துள்ள தகவல்களின்படி சுமார் 544 பேர் இந்த போராட்டத்தில் உயிரிழந்திருக்கிறார்கள். இதில் கொடுமை என்னவென்றால், கொல்லப்பட்டவர்களில் 496 பேர் அப்பாவி பொதுமக்கள், மீதமுள்ள 48 பேர் பாதுகாப்பு படை வீரர்கள். சுமார் 10,000த்திற்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். பொதுவாக ஈரான் போன்ற நாடுகளில் தகவல்கள் அவ்வளவு எளிதாக வெளியே வராது. ஆனால் இந்த முறை ஈரான் அரசு ஒரு மிகப்பெரிய ஆயுதத்தை கையில் எடுத்தது. அதுதான் இணைய சேவை முடக்கம் அல்லது இன்டர்நெட் ஷட் டவுன். ஒரு நாட்டின் மொத்த இணையத்தையும் துண்டித்தால் உள்ளே நடக்கும் அநீதிகள் வெளியே தெரியாது என்பதுதான் ஈரானின் திட்டம்.
ஆனால் இங்கேதான் எலான் மஸ்க் உள்ளே வருகிறார். ஈரானிய மக்கள் தங்களுக்கு நடக்கும் கொடுமைகளை உலகிற்குச் சொல்ல ஸ்டார்லிங்க் சேட்டிலைட் இணையத்தை பயன்படுத்த ஆரம்பித்தார்கள். நிலத்தடி கேபிள்கள் தேவையில்லை, அரசின் கட்டுப்பாடு தேவையில்லை. ஒரு சிறிய டிஷ் இருந்தால் போதும், விண்வெளியிலிருந்து நேரடியாக இணையத்தை பெறலாம். இதுதான் ட்ரம்பின் திட்டமாகவும் இருந்தது. ஈரானிய மக்களுக்கு ஸ்டார்லிங்க் மூலம் இணையம் வழங்கி அங்கிருக்கும் உண்மைகளை உலகிற்கு கொண்டுவர அவர் எலான் மஸ்குடன் கைகோர்த்தார். ஆனால் ஈரானின் அதிபர் கமேனி இதற்கும் ஒரு முடிவு கட்டினார். ஆரம்பத்தில் 30% இருந்த ஸ்டார்லிங்க் முடக்கம் இப்போது 80%-ஐ தொட்டுவிட்டது. விண்வெளியில் இருக்கும் சேட்டிலைட் சிக்னலை ஈரான் எப்படி தடுத்தது என்பதுதான் இப்போது டெக் உலகையே ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. இங்கேதான் ஒரு முக்கியமான கேள்வி எழுகிறது. ஸ்டார்லிங்க் போன்ற ஒரு நவீன தொழில்நுட்பத்தை சாதாரண ஜாமர்களால் முடக்க முடியுமா? இதைப் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒரு நாட்டின் இறையாண்மைக்காக இணையத்தை தடுப்பது சரியா, அல்லது மக்களின் குரலை நசுக்க இது பயன்படுத்தப்படுகிறதா? உங்கள் கருத்தை கீழே கமெண்ட் பண்ணுங்க. சரி, இப்போது ஈரான் பயன்படுத்திய அந்த கில் ஸ்விட்ச் பற்றி பார்ப்போம்.
ராய்டர்ஸ் மற்றும் சில சர்வதேச ஊடகங்கள் தரும் தகவலின்படி, ஈரான் இப்போது பயன்படுத்துவது சாதாரண ஜாமர்கள் கிடையாது. அவை இராணுவ தர ஜாமிங் கருவிகள். இவை குறிப்பிட்ட அலைவரிசையில் மிக வலிமையான சிக்னல்களை அனுப்பி சேட்டிலைட் சிக்னலை சிதைத்துவிடும். இந்த தொழில்நுட்பம் ஈரானிடம் இதற்கு முன்பு இருந்ததில்லை என்பதுதான் நிபுணர்களின் கணிப்பு. அப்படியானால் இது எங்கிருந்து வந்தது? இங்கேதான் சீனா மற்றும் ரஷ்யாவின் பெயர்கள் அடிபடுகின்றன. உக்ரைன் போரில் ரஷ்யா ஏற்கனவே ஸ்டார்லிங்க் சிக்னல்களை முடக்க பல முயற்சிகளை செய்தது நமக்கு தெரியும். அதேபோல் சீனாவும் விண்வெளி சார்ந்து பல மேம்பட்ட தொழில்நுட்பங்களை வைத்திருக்கிறது. ஈரானுக்கு இந்த கில் ஸ்விட்ச் தொழில்நுட்பத்தை இந்த இரண்டு நாடுகளும் வழங்கியிருக்கலாம் என்று அமெரிக்க உளவுத்துறை சந்தேகிக்கிறது. இது ஈரானின் உள்நாட்டு விவகாரம் என்பதை தாண்டி ஒரு சர்வதேச அதிகாரப் போட்டியாக மாறியிருக்கிறது. ஒரு பக்கம் அமெரிக்கா ஸ்டார்லிங்க் மூலம் இன்டர்நெட் கொடுக்க பார்க்கிறது, மறுபக்கம் ரஷ்யா மற்றும் சீனாவின் உதவியுடன் ஈரான் அதை தடுக்க பார்க்கிறது.
உண்மையில் இந்த கில் ஸ்விட்ச் எப்படி வேலை செய்கிறது? எளிமையாகச் சொன்னால், உங்கள் செல்போன் டவர் சிக்னலை விட பல மடங்கு வலிமையான ஒரு போலி சிக்னலை அந்த பகுதி முழுவதும் இந்த கருவிகள் பரப்பும். அப்போது உங்கள் மொபைல் அல்லது ஸ்டார்லிங்க் டிஷ் உண்மையான சேட்டிலைட் சிக்னலுக்கும் இந்த போலி சிக்னலுக்கும் இடையில் குழம்பி போய் வேலையை நிறுத்திவிடும். இதை பயன்படுத்தத்தான் ஈரான் இப்போது மிகப்பெரிய முதலீடு செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஈரானின் இந்த நடவடிக்கையால் அங்குள்ள மக்கள் வெளி உலக தொடர்பின்றி தவிக்கிறார்கள். மருத்துவ உதவி, அவசர தேவைகள் என எதற்கும் யாரையும் தொடர்பு கொள்ள முடியாத ஒரு இருண்ட காலத்திற்குள் ஈரான் தள்ளப்பட்டிருக்கிறது. ஈரானில் நடக்கும் இந்த போராட்டத்திற்கு பின்னால் வெறும் இணைய முடக்கம் மட்டும் காரணமல்ல. அதன் பின்னணியில் மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடி இருக்கிறது. ஈரான் நாட்டின் பணவீக்கம் விண்ணை தொட்டுள்ளது. அத்தியாவசிய பொருட்களின் விலை முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு உயர்ந்துவிட்டது. மக்கள் ஒருவேளை உணவிற்கே திண்டாடும் நிலைக்கு தள்ளப்பட்டதால்தான் கமேனியின் ஆட்சிக்கு எதிராக வீதிக்கு வந்தார்கள். எங்களுக்கு இணையம் வேண்டாம், உணவு வேண்டும் என்று தொடங்கிய போராட்டம் இப்போது ஆட்சி மாற்றம் வேண்டும் என்ற முழக்கமாக மாறியிருக்கிறது. ஈரானின் பாதுகாப்பு படைகள் இந்த போராட்டத்தை வன்முறையால் ஒடுக்க முயல்வது எரியும் நெருப்பில் எண்ணெயூற்றுவது போல் இருக்கிறது. ஒரு நாட்டின் பொருளாதாரம் சீர்குலையும் போது அந்த நாட்டு அரசு தனது தோல்வியை மறைக்க இதுபோன்ற அடக்குமுறைகளை கையாள்வது வரலாற்றில் நாம் பல முறை பார்த்த ஒன்றுதான்.
இந்த சூழலில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் எச்சரிக்கை மிக முக்கியமானது. ட்ரம்ப் தனது பாணியில் ஈரான் அரசுக்கு ஒரு மிரட்டல் விடுத்திருக்கிறார். ஈரான் வரம்பை மீறிவிட்டது என்று அவர் கூறியிருப்பது சாதாரணமான விஷயமல்ல. இதற்கு முன்பு ஒருபோதும் இல்லாத அளவுக்கு தாக்குதல் நடத்துவோம் என்று ட்ரம்ப் கூறியிருப்பது ஒருவேளை ஈரான் மீது நேரடி இராணுவ நடவடிக்கை எடுக்கப்படுமோ என்ற அச்சத்தை உலக நாடுகளிடையே ஏற்படுத்தியுள்ளது.
கொல்லப்படக்கூடாத சிலர் கொல்லப்பட்டுள்ளனர் என்று ட்ரம்ப் குறிப்பிட்டது போராட்டத்தில் கொல்லப்பட்ட பொதுமக்களை பற்றியது. ஈரானிய தலைவர்கள் மக்களாட்சி செய்கிறார்களா அல்லது வன்முறை மூலம் ஆளுகிறார்களா என்ற கேள்வியை அவர் உலக அரங்கில் முன்வைத்துள்ளார். ஆனால் இங்கே ஒரு ட்விஸ்ட் இருக்கிறது. ஒரு பக்கம் தாக்குதல் நடத்துவோம் என்று சொல்லும் ட்ரம்ப், இன்னொரு பக்கம் பேச்சுவார்த்தைக்கும் அழைப்பு விடுத்துள்ளார். அமெரிக்காவின் அச்சுறுத்தலுக்கு பிறகு ஈரான் தலைவர்களே பேச்சுவார்த்தைக்கு முன்வந்திருப்பதாக ட்ரம்ப் ஒரு தகவலை பகிர்ந்துள்ளார். இது ஈரானின் பலவீனத்தை காட்டுகிறதா அல்லது இது ஒரு ராஜதந்திர நகர்வா? பொதுவாக ஈரான் போன்ற நாடுகள் அவ்வளவு எளிதில் அமெரிக்காவிடம் அடிபணியாது. ஆனால் இப்போது நாடு முழுவதும் நடக்கும் போராட்டங்கள் மற்றும் பொருளாதார சரிவு காரணமாக கமேனி அரசு ஒரு இக்கட்டான நிலையில் இருக்கிறது. ரஷ்யாவும் சீனாவும் தொழில்நுட்ப ரீதியாக உதவினாலும் பொருளாதார ரீதியாக ஈரானை காப்பாற்றுவது கடினம். எனவே அமெரிக்காவுடன் ஒரு சமரசத்திற்கு வர ஈரான் முயற்சி செய்யலாம் என்று அரசியல் ஆய்வாளர்கள் கருதுகின்றனர்.
இந்த போராட்டத்தின் கடந்த 12 நாட்களை திரும்பி பார்த்தால், இது வெறும் ஒரு போராட்டம் அல்ல, ஒரு புரட்சி என்றே தோன்றுகிறது. ஆரம்பத்தில் விலைவாசி உயர்வுக்கு எதிராக தொடங்கிய போராட்டம் இப்போது மனித உரிமைகள் மற்றும் சுதந்திரத்திற்கான போராட்டமாக மாறியிருக்கிறது. அரசு தரப்பில் 48 வீரர்கள் கொல்லப்பட்டிருப்பது, போராட்டக்காரர்களும் சில இடங்களில் ஆயுதமேந்தியிருப்பதை அல்லது கடுமையான எதிர்ப்பை காட்டுவதை உறுதிப்படுத்துகிறது. ஆனால் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பலியானது ஈரானிய வரலாற்றில் ஒரு கருப்பு புள்ளியாக மாறியுள்ளது. இணையமில்லாததால் இந்த மரணங்கள் மற்றும் கைதிகள் பற்றிய முழுமையான புள்ளி விவரங்கள் இன்னும் அதிகமாக இருக்கலாம் என்று ஆம்னஸ்டி இன்டர்நேஷனல் போன்ற அமைப்புகள் எச்சரிக்கின்றன. முடிவாக, ஈரானின் இந்த போர் நிலத்திலோ அல்லது வான்வெளியிலோ மட்டும் நடக்கவில்லை. இது டேட்டா மற்றும் சிக்னல்களிலும் நடக்கிறது. ஸ்டார்லிங்கை முடக்கிய கில் ஸ்விட்ச் தற்காலிக வெற்றியை ஈரானுக்கு தரலாம். ஆனால் மக்களின் கோபத்தை இந்த ஜாமர்களால் முடக்க முடியுமா என்பதுதான் கேள்வி. ட்ரம்ப் சொன்னது போல ஒரு பெரிய தாக்குதல் நடக்குமா அல்லது பேச்சுவார்த்தையில் சுமூக முடிவு எட்டப்படுமா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். எலான் மஸ்கின் தொழில்நுட்பம் ஈரானுக்குள் மீண்டும் ஊடுருவுமா அல்லது சீன ரஷ்ய தயாரிப்புகள் அதை தடுத்து நிறுத்துமா? தொழில்நுட்பமும் அரசியலும் பின்னி பிணைந்த இந்த விவகாரம் வரும் நாட்களில் இன்னும் பல திருப்பங்களை காணப்போகிறது. ஈரானின் இந்த நிலையைப் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இதுபோன்ற அடக்குமுறைகளால் ஒரு ஆட்சியை தக்க வைக்க முடியுமா? உங்கள் கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள்.